வணக்கம்ங்க, நாங்க பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல ஷாப் வீடியோ போட்டு மூணாவது வண்டிங்க. ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆகி நிக்குது. மூணாவது வண்டி வீடியோ போட்டு அப்பயே அட்வான்ஸ் கட்டாங்க. மூணு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. நேற்று அமாவாசை மூணு வண்டி நேற்றே அட்வான்ஸ் ஆயிருக்கு. அதுல ஒரு வண்டி டெலிவரி, இன்னும் ரெண்டு வண்டி டெலிவரி ஆகும். போடுற வீடியோ TN 23 BQ 8707 Maruti Ertiga போட்டாங்களே, சொல்லி தான் போட்டேன். போட்ட உடனே விற்பனை ஆயிரும், இது நிக்காதுன்னு. போட்ட உடனே உடனே கன்ஃபார்ம் ஆகி முடிஞ்ச வண்டி. ZDI plus இந்த மாதிரி வண்டி நிறைய வராதுங்க. இதுல ஏர் பேக்கோட ZDI diesel வண்டி நிறைய வராது. ஒரு லக்கு வந்துச்சு, ஒரு விஐபி வண்டி. பாய் பாத்தீங்கன்னா செங்கல்பட்டுல இருந்து வராரு. செங்கல்பட்டு சிங்கப்பூர் கோயில் அந்த பக்கத்துல இருக்கார் பாய். நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. வந்தாரு, வண்டியை ஃபுல்லா ஓட்டி காமிச்சேங்க. ஓட்டி காமிச்சு ஸ்டிக்கர் எடுத்து காமிச்சேன். ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காதா. இப்ப இது செங்கல்பட்டு போய் அது ஸ்டிக்கர் எடுத்து பார்த்தாலும் ஆயில் அடிக்காது. நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமா இருக்கும். வண்டி தெளிவா இருந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுக்குறேன். அதே மாதிரி நம்மள்ட்ட லோ பட்ஜெட்ல ஒரு சுமோ வந்திருக்கு. வேற லெவல்ல இருக்கு. ஃபுல்லா நல்லா இருக்கு வண்டி. வண்டி பாருங்க, ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு தாங்க. வண்டி தெளிவா இருக்கு. 2 லட்ச ரூபாய் உடச்சு அந்த வண்டி வாங்கி தரேங்க. சும்மா வீடியோ அப்லோட் பண்றேன். 2 லட்ச ரூபாய் உடச்சு சும்மா வாங்கி தரேன். இந்த புக் கொடுக்குறேன், அதை சொல்லுவாரு, கேட்டுங்க. வாங்க. வாங்க.
என்ன ஊரு? என்ன?
நம்ம எஸ்பி கோயிலேருந்து வரோம், சிங்கர் மாவல் செங்கல்பட்டு பக்கத்தில். வண்டியை பார்த்தோம், பிடிச்சிருந்தது. வண்டி நல்லா அருமையாக இருக்குது. இன்ஜின்லாம் கொஞ்சம் தெளிவாக இருக்குது. எந்த வேலையும் இல்லை.
திருப்திங்களா?
பிஸ்மில்லா, திருப்தியாக இருக்குது.
ஏசி எல்லாம்
எல்லாமே திருப்தியாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷம்.
எப்படி இருக்கு? ஓட்டி பாத்தீங்களா எப்படி இன்ஜின்ல? அவருக்கும் வண்டி பத்தி நல்லா தெரியும், எக்ஸ்பீரியன்ஸ். அவர் ஓட்டி பார்த்து தான் எடுத்தாரு. நீங்களே பேசுங்க.
கண்டிப்பா நான் 15 வருஷமா டிரைவரா இருக்கேன். இந்த வண்டியை நான் நல்லா ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்தேன். எல்லாமே நல்லா இருக்குது, பக்காவா இருக்குது வண்டி. எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை, நல்லா தெளிவா இருக்குது வண்டி. வண்டி லைன்ல ஓட்டுறதுக்கும் நல்லா அருமையான வண்டி. ஃபேமிலியா போகலாம்.
சரி, பொறுப்பா வச்சுங்க.
பர்ஃபெக்டான வண்டி.
அதே மாதிரி நேம் தேஜ் கொடுக்குறாரு, புக்கு என்கிட்ட கொடுக்குறாரு.
அதே மாதிரி வச்சு.
2 மாசத்துல பேர் மாதிரி அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். சரிங்களா?
ம்,
சரி சரி, நன்றி நன்றி. கண்டிப்பா ரொம்ப ரொம்ப நன்றி.
சரிங்க.
பட்ஜெட்டுங்க டாடா சுமோ நல்லா இருக்குங்க வண்டி, பக்கா கண்டிஷனு. 2 லட்ச ரூபாய் உடச்சி இந்த சுமோ நம்ம அப்டேட் பண்றோம். ஆனா நிக்காது. ஏன்னா லோ பட்ஜெட்டுங்க. 3 லட்சம் இல்ல, 2.5 லட்சம் இல்ல, வெறும் 2 லட்ச ரூபாய் உடச்சி டாடா சுமோ. டயர்லாம் பாருங்க, ரெண்டு டயரும் நச்சுன்னு இருக்கு. வண்டி தெளிவா ஒன்று அப்டேட்ல வந்திருக்கு. நல்லா 13 பேர் 12 பேர் நல்லா போலாம் ஜம்முன்னு. நம்மள்ட்ட டாடா சுமோ ஒன்று அப்டேட்ல வந்திருக்கு. நிறைய வண்டிங்க இருக்கு. மூணு வண்டி கொடுத்துட்டேங்க நானு. வீடியோ போட்ட உடனே மூணு வண்டி வியாபாரம். தர பொருளை தரமா விடுறோம். தரம்லாம் வண்டி வியாபாரமே இல்லைங்க. சுத்தமான பொருள் கொடுப்போம். சுத்தம் வண்டி கொடுக்க மாட்டேங்க. ஏர் பேக்கோட தெளிவான வண்டிங்க.
ஒரு நல்ல வண்டிங்க, அட்வொகேட் வண்டி, லோ பட்ஜெட். 2 லட்சத்தை உடச்சி டாடா சுமோ தரேங்க. 12 பேர் 13 பேர் போகலாம். பவர் ஸ்டேரிங்கோட இருக்குங்க வண்டி. அப்டேட் பண்றேங்க, ஷாப்பில் வரும் பாருங்க. ஆனா வண்டி நிக்காதுங்க, நாளைக்கே வித்தா வித்துரும். 2 லட்ச ரூபாய் உடைச்சு டாடா சுமோங்க. இந்த வண்டி கிளம்புது. சுத்தமான பொருள் கொடுக்குறோம். சுத்தம்லாம் வண்டி தர மாட்டேன். நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுப்போம், நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேன். சரிங்க, போயிட்டாங்க, நல்லபடியா போயிட்டாங்க. சரி பாய், பார்த்து பொறுமையா போங்க. சரி, கண்டிப்பா சொல்லுங்கப்பா. இன்னொரு வண்டி வந்து கண்டிப்பா எடுக்கிறேன்றாரு, அதான் சொல்லிட்டு போறாரு. சுத்தமான பொருள் கொடுப்போம், எல்லாம் தரமாட்டேன். இன்னும் நிறைய வண்டிங்க இருக்கு, எல்லாமே காட்டுறேன் பாருங்க. ஒரு ஒரு வேலையா நடந்துனே இருக்குங்க. ஆபீஸ் ரூம்ல ஃபால் சீலிங்லாம் போட்டாச்சு, எல்லாமே வேலை நந்துனுக்கு. உள்ள இருக்க ஆபீஸ் ரூமுக்கு வைக்கிற டேபிள் எல்லாமே இதுக்குள்ள வச்சிருக்கேன். சோஃபால இருந்து எல்லாமே வந்துடும், எல்லாமே இதுக்குள்ள இருக்கு, எல்லாமே ரெடி ஆயினுக்குங்க. ஒரு பெரிய வேலை இது, நந்துனே இருக்கு. நான் என்ன பண்றது? சுத்தமான பொருள் கொடுக்குறோம், எல்லாம் நம்ம தர மாட்டோம், நல்ல பொருள் கொடுப்போம். 3 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க, ஒரே நாள்ல 3 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். நேர்ல வாங்க, எக்கச்சக்கமான வண்டி இருக்கு, எல்லாமே நிறைய வண்டி இருக்கு. எது இருந்தாலும் நேர்ல வந்து பாருங்க, சுத்தமான பொருள் கொடுப்போம். சுத்தம்லாம் கொடுக்க மாட்டேன். பிஸ்மில்லா காசை மதிச்சு பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப வண்டி கொடுத்தா வேற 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 மாதிரி கொடுப்பேன், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க.